Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அபிராமி தீபா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா புடவை செலக்ட் பண்ணி முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அபிராமி வந்து கார்த்திக்கு நீயே ட்ரெஸ் செலக்ட் பண்ணிவிடுமா அப்படின்னு தீபா கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு நீங்களே செலக்ட் பண்ணுங்க அத்தை, அதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அபிராமியும் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் ட்ரெஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. தீபா ரூமில் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக்கும் உள்ள ரூம்குள்ளே வருவாங்க. என்னங்க ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேங்க, ரொம்ப நாளாக என் மனசை போட்டு அழுத்திட்டு இருந்தது. அத்தைக்கு உடம்பு முடியாத போனப்போ நான் தாலியை கழட்டினேன், புருஷன் கட்டின தாலியை அத்தைக்காக கழட்டினேன்னு சொல்லிட்டு கோவிலில் கூட நிறைய பேர் என்னை ஒரு மாதிரி தப்பாக பேசினாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் தாலியை கழட்டினது சரியா இல்லையான்னு வந்து உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்துட்டு அம்மா மேலே நீங்கள் இந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கீங்களா பார்த்தீங்களா, அதனால நீங்கள் பண்ணது எந்த ஒரு தப்பும் கிடையாது, அது எனக்கு எந்த ஒரு கஷ்டமாகவும் தெரியலைங்க, தப்பாகவும் தெரியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தீபா எனக்கு இப்போ தான் மனசுக்கு சந்தோஷமாகவே இருக்குது, சரி இந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து கப்போர்டில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது பல்லி பல்லி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை போய் கட்டி பிடிச்சிப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு ஏங்க அங்கே பல்லியே இல்லை பாருங்க அப்படின்வாங்க. இல்லை அங்கே தான் இருக்குது, நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அப்படியே பிடிச்சிட்டு இருப்பாங்க. கார்த்திக் சிரிச்சுக்கிட்டே அங்கே எதுவுமே இல்லை அப்படின்வாங்க. உடனே தீபா வந்துட்டு ஆமால இருந்தது நான் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அத்தை கூப்பிடுற மாதிரி இருக்குது, நான் போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் வந்து அம்மா கூப்பிடவே இல்லைங்க அப்படின்வாங்க. இல்லை இல்லை கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபா சிரிச்சுட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்மைல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் அடுத்த நாள் காலைல அபிராமி ஆனந்த் கிட்ட தேவையானது எல்லாமே எடுத்து வச்சாச்சா, ஐயர் எப்போ வருவார், சீக்கிரம் முகூர்த்த நேரம் நெருங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்துருவாங்கம்மா, எல்லாத்தையும் நான் பேசி முடிச்சுட்டேன், கரெக்ட் டைமுக்கு எல்லாருமே வந்துருவாங்க அப்படின்னு ஆனந்த் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி வந்து அத்தை நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, உங்கள் உடம்புக்கு எதுனா வந்துட போது எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கார்த்திக் ரெண்டு பேருமே சூப்பராக ரெடி ஆகிட்டு தீபா வந்து ரூமில் இருப்பாங்க. கார்த்திக் கீழே இறங்கி வருவாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ரம்யா போயிட்டு உங்களோட கல்யாணத்தை நான் திரும்ப பார்க்க போகிறேன், அதுக்காக தான் சீக்கிரமாகவே வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் thanks சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நேராக பார்த்தீங்கன்னா ரம்யா ரூம்குள்ளே போவாங்க. தீபா கிட்ட வந்து பேசுவாங்க. உன்னோட கல்யாணம் இன்னைக்கு நடக்க போகுது, அதை பார்க்கறதுக்காக தான் நான் சீக்கிரமாகவே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி வந்து தீபா நீ ரெடி ஆகிட்டியா, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி வந்து ரம்யாவை கீழே வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு இல்லை அவள் என் கூடவே இருக்கட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மீனாட்சி அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஜானகி ஜோஷியர் சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த கல்யாணம் நடக்காதுங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தர்மலிங்கம் இந்த மாதிரி முகத்தை வச்சுக்காத, எல்லாருக்குமே டவுட் வந்துடும், நம்ம என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா கார்த்திக் ரெண்டு பேருமே ஐயர் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாலையை மாற்றிக்க சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாலையை மாற்றிப்பாங்க. அதுக்கப்புறம் ஐயர் எங்கே தாலியை காணோம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அபிராமி எல்லாத்தையும் எடுத்து வச்சோம், அதை எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க போல இருக்கு, மீனாட்சி நீ போயிட்டு அந்த தாலியை கொண்டு வாம்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மீனாட்சியும் பார்த்தீங்கன்னா தீபாவோட ரூமுக்கு போயிட்டு கபோர்டில் ஆசையாக வந்து தாலி எடுக்கிறதுக்கு போவாங்க. பார்த்தீங்கன்னா அதில் தாலியே இருக்காது. எங்கே போச்சு எங்கே வச்சேன்னு தெரியவே இல்லைன்னு சொல்லிட்டு கபோர்ட் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு என்ன காணுமே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே ஐயர் வந்து முகூர்த்த நேரம் முடிய போகுது, சீக்கிரமாக தாலியை கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மயத்துலேயும் வந்துட்டு மீனாட்சி கிட்ட போயிட்டு என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. தாலியை காணோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.